வணக்கம் தமிழகம் மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கிராமத்து பேர் எந்த மாவட்டம் சொல்லுங்க. கிராமத்து பேர் இப்போ கிராமம்
ஊர் மாவட்டம்.
சின்னார்குளம்,
சின்னகுளம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
சரி, உங்கள் பேர்?
என் பேர் மாசானமுத்து.
மாசானமுத்து. தம்பி வந்து ஜேசிபி ஒரு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
முருகன்.
என் அன்பு தம்பி என்னை வந்து இன்னைக்கு வந்து அவ்வளோ வேலையை விட்டுட்டு எனக்காண்டி தனது வேலையை விட்டுட்டு இன்னைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாப்புல. நல்ல குக்கிராமம் எல்லாமே இங்கே இருக்க கடினமான உழைப்பாளிங்க. அண்ணனுக்கு நம்ம போன ரீச்சே ஆகலை. எத்தனை நேரம் போன அடிச்சிருப்போம்?
காலையில இருந்து கணக்கே இல்லை.
காலிலேருந்து அடிச்சிரு, கணக்கே அடிச்சிரு.
காலையில அடிச்சிருப்போம்.
சுவிட்ச் ஆஃப். ஆமாம்,
சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது.
சுவிட்ச் ஆஃப். ஏன்னா அவர் அந்த மாதிரி வேலைகள் வந்து இங்க உள்ள வேலைகள் இங்க இருக்கிற நபர்கள் எல்லாருமே கடின உழைப்பாளிங்க.
மரம் வெட்டிட்டு இருந்தோம்.
உங்களுக்கு மட்டும் இல்ல, யார் யாருக்கு ஃபோன் அடிச்சோம் அவ்வளவு வரைக்குமே ஃபோன் எல்லாம்
ம்,
எல்லாருக்குமே.
வேலை.
ஆமா.
அவங்க வேலை.
அவ்வளோ.
எதுக்கு இங்க வந்தோம்னா
சேரன் வயக்காட்டுக்கு போயிட்டான்.
பாச்சக்கயிறு பின்னல் நம்ம நிறைய பேரை போட்டிருப்போம்.
சரி.
பட் வந்து நம்ம சேனல்ல போடுறது வந்து என்னோட சேனல்ல போடுறது வந்து அது எனக்கு அது வந்து அந்த அந்த வேலைப்பாடு இருக்கணும். அவங்களோட உழைப்பு வந்து உலக மக்களுக்கு தெரியணும். அதனால தான் மாசானமுத்து அண்ணனை வந்து இன்னைக்கு வந்து தம்பி முருகன் நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், தம்பி அண்ணன்ட்ட பேசணும், நான் வந்து பார்க்கணும், நான் எனக்கும் நிறைய வேலைகள் இருக்கு, அந்த வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு எனக்கு வந்து உங்க மாதிரி ஆட்கள் வந்து வெளியே தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த பின்னலை காமிங்க. நம்ம இதெல்லாம் ரேஸ் மாட்டுக்கெல்லாம் பின்னலாமாண்ணே?
இது வந்து
ரேஸ் மாடுகளுக்கு பின்னலாம், நல்லா இருக்கும்.
ஆ, பண்ணலாம் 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 பண்ணலாம்.
சரியா? பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. நான் உங்களுக்கு தெரியும், நான் வந்து அது பேர் பூல் பண்ணி தானே நம்ம போயிடுது.
ஆமா உங்களுக்கு
அதுவும் தம்பி முருகன் சொன்னது தான்.
ஆமாம் ஆமாம், பண்ணலாம்.
அந்த மாதிரி பின்னல் வந்து மிக குறைவான மிக மிக குறைவான நபர்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் பின்னுறது.
வச்சிருங்க.
இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். யாரும் வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா இதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கையில் பின்ன முடியாது. நீங்கள் வந்து உட்காந்து பின்னி பார்த்தா தான் தெரியும் அதோட வலி வேதனை என்னன்ட்டு.
இது பழைய ரைட் எல்லாம் வந்து
ஸோ அதுக்குள்ள விலை கொடுத்து நம்ம வாங்கணும். அப்படி இருக்கிற நபர்கள் வந்து நான் நம்பர் தரேன், பேசிட்டு நான் தரேன் கேட்கும் போது நான் தரேன். அதை நான் உங்களுக்கு நம்பர் நான் கன் பண்ணுறேன்.
இந்த தலைமுறைக்கு அப்புறம் இதை படிக்கிறதுக்கெல்லாம் யாரும் தயாரா இல்லை.
யாரும் இல்லை. அது மாதிரி படிக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் நான் கேட்குறது என்ன தம்பி,
தண்ணி போட்டு ஒரு இதை
அதுதான்
கண்ணாலே போட்டது.
வச்சு இது பண்ணி போன போட்டது.
கண்ணாலே போட்டது.
அவரே பண்ண
அவங்க வந்து இப்படி ஒரு கயிறு எனக்கு தந்தாப்புல.
சரி.
அதை பார்த்து பண்ணணும்னு நீங்க வந்துட்டீங்க.
அதுல அது சொட்டை போடுறது இப்படி, பாச்சை கயிற்றுக்கு முடிச்சு போடுறது எப்படிங்கிறத மட்டும் சொல்லி தந்தாப்புல.
ம் ம் ஆ ஆ.
அது மாதிரி என் நுணுக்கத்துல இது பூரா சொல்லி கொடுத்தாங்க.
ஆனால் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க தெரியுமா அது. ஆ
அவள் கொஞ்சம் நமக்கு இந்த கழுத்து கயிறு கொஞ்சம் சொட்டை போடுறது எப்படி 2-3 நேரம் சொல்லி தந்தாப்புல.
ஆ ஆ ஆ.
மாறி மித்தது பூரா நம்ம நுணுக்கத்திலே எல்லாம் அடப்பட்டு
ம் ம்.
சரி.
சூப்பர், அருமையா.
மாதிரி எல்லாம்
என்னன்னா உங்களுக்கு நன்றியை தெரிஞ்சுக்கணும். மிகவும் அற்புதமான ஒரு பின்னல்.
ஒரு பொருளை பார்த்து அவர் செய்யணும்னு
ம்
ஏன்னா அது நம்ம ஊர்ல பழமொழி இருக்கு, முட்டை விடுற கோழிக்கு தான் அது பின்னெரிச்சல் தெரியுங்கிறது.
ஆசைப்பட்டு வந்தாங்க.
ஏன்னா நான் உட்காந்து என்ன நான் பின்னுவேன், எனக்கு பின்னுவேன்னா இந்த மாதிரி முடிச்சு போட தெரியாது.
ஆ சரி சரி.
நான் இந்த நீங்க பின்னிருக்கிற இது பின்னிடுவேன்.
இந்த மாதிரி
நான் கழுத்து கயிறுக்கு தம்பி தினேசன் தம்பி நம்ம துறை பணம்பாரத்துல தான் கற்றுக்
ஆ
பணமா
கொடுத்தது அவனுக்கு.
அவங்க கற்றுருந்தாங்க.
அந்த தம்பி பார்த்து நான் கற்றுக்கிட்டது. அப்போ நான் ஒரு நாள் உட்காந்து சரி குத்தி தான் பார்ப்பேன் சொல்லி உட்காந்தோம்னா கை கழுத்து கண்ணு வலி அந்த நிறங்கள் குத்தும் போது அந்த வலி தெரியும் பார்த்தீங்களா?
கொஞ்சம் கண் பார்வையெல்லாம் கண் வலி கண் வலிக்கும். நான் கண்ணாடி போட்டுக்கிடுவேன். நியூஸ் கண்ணாடி வச்சிருக்கேன், அதெல்லாம் கண்ணாடி போட்டுக்கிடுவேன்.
அது வந்து அவ்வளோ ஈஸி இல்லைங்க, நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க.
கண்ணாடி
சிரமம் தான்.
அதனால நான் வந்து இப்போ இது வந்து வெளிநாட்டில் கொண்டு போய் ஒரு கயிறை வந்து அப்படியே ஃப்ரேம் பண்ணி, அதுவும் தம்பி சேசிமுறை மூலியமா தான் அவர் என்ன பழக்கம் அந்த அண்ணன், அதை நான் வாங்கிட்டேன்.
கண்ணாடி கண்ணாடி போட்டுக்கிடுவேன். அது நம்ம பாண்டிட்டு.
இது முருகன் என்ன இது போனா
ஆமா
ஆளை தெரியாம தான் உள்ள
வந்துக்கிட்டு இருக்காங்க. காலையில இருந்து போன் அடிச்சிருக்காங்கன்னா அங்க நின்று சுவிட்ச் ஆஃப்.
சரி, கழுத்து கட்டி காமிங்க.
கழுத்து கட்டி போங்க.
நீங்கன்னு தெரியல எவ்வளவு நேரம்.
இது வந்து இப்போ இந்த இப்போ இது பண்றீங்களா தெரியல, தென்னை நாரில் பிரிக்க முடியுமா? நம்ம
தென்னை நார் வந்து நம்ம செய்யலை.
இல்லை, இது வரைக்கும் அதை மட்டும் செய்யலை.
செய்யல தம்பி, பார்த்துட்டு கீழே போட்டு உடஞ்சு விடாதுங்க.
இனிமே அதை மட்டும் முயற்சி பண்ணணும்.
மித்த நம்ம தும்பு கயிறுல நூல் கயிற்றுல முறுக்கி இது பண்ணி கொடுத்துரும்.
முறுக்கிடுவோம்.
நூறு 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 பண்ணிக்கலாம்.
நூல் இருக்கா கொடுத்துருக்கேன்.
அந்த டெம்பர் இருக்கும். சரி சரி.
டெம்பர்ல இருக்கு. ஆனால் அந்த முறுக்கி வச்சது ஒன்று நமக்கு மொத்தம் ஒன்று படம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்
மஞ்சள் சோப்புல போட்டோம்ல, அதுல மஞ்சள் சோப்பு அங்கே கொடுத்துட்டு சோப்பு இங்கே வச்சிருந்தா இருக்கு.
இருக்கோ அதை மட்டும் எடுத்துட்டு வாங்க. அந்த தும்ப முறுக்க வரப்ப காட்ட சொல்லுங்க.
வரப்ப காட்டுறோம்.
இதுக்கு கழுத்து கட்டி காமிங்க.
நாங்கள்
கழுத்து கொட்டி காட்டு. இது கழுத்து கயிறு.
இது கழுத்து கயிறு எப்படி இருக்குன்னு பாருங்க, அற்புதமா இருக்கு.
300 தடவை உங்களை தான் சொல்லுவாரு. ஐயாப்பா.
எவ்வளோ என்ன ஒரு வண்ணங்கள் அந்த அந்த பின்னல் வந்து ரொம்ப நெருக்கி குத்திருக்காப்புல.
இது வந்து பொடி நூல்.
பொடி ரொம்ப நூல் பொடி நூல்.
பொடி நூல் வேலை அதிகம், வேலைப்பாடு அதிகம்.
எல்லாம் நம்ம பாச்சகத்துக்கு போடக்கூடிய நூல்.
இது பாச்சக்கயிருக்கு
ஆமாம்,
பாச்சகை போடக்கூடிய
போடக்கூடிய நூல். அது மாதிரி இது இப்போ நம்ம இது ஒன்று, அது பாச்ச கயிறு எடுங்க.
பாச்சகை ஒத்தகைதா
ஒத்த கயிறு, ஒத்த கயிறுண்ணா, ஒத்த கயிறு. இதோட விலை என்னென்ன? அது
ஒரு நாய் பிடிக்கிற மாதிரி கொத்த பாச்சு.
ஒரு நாய் பிடிக்கணும். இது 1200 ரூபா
1200.
இது ரோப்பு.
ரோப்பு, வாக்கிங் ரோப்பு.
ரோப்பில். ஆமாங்க.
அதை தும்பிடுங்க. தும்பு
இது வந்து இப்போ யாரும் வந்து வெளியில் உள்ள நபர்கள் வந்து சோக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கல்ல, அப்போ இந்த மாதிரி ரோப்பை யூஸ் பண்ணுங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு, ஏன்னா இது வந்து எல்லாருமே பின்னிட முடியாதுங்க. நான் தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சில பேர் தான் பின்னுறாங்க. அதில் ஒரு 4-5 பேர் கணக்கில் அண்ணன் மாதிரி ஒரு 4-5 பேர் இருக்காங்க இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன் பேர்கள். ஸோ இந்த மாதிரி பின்னல் வந்து மிகவும் குறைவான நபர்கள் தான் பின்னிக்கிட்டு இருக்காங்க. சரியா? குவாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துலேயுமே ஒரு குவாலிட்டின்னு இருக்குது. அதோட நேரம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு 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 கயிறு பின்னும் போது ஒரு கயிறு எவ்வளோ நேரம் எடுத்துக்குவீங்க பின்னுறதுக்கு?
தின்றதுக்கு ஒரு நேரம் முன்ன ஒரு 3 நேரம் எடுப்பேன். மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன்.
ஒரே நாளில் செய்ய முடியாது.
ஒரே நேரம் செய்ய முடியாது.
ஒரு நாள் செய்ய முடியாது.
நேரம் விட்டு நேரம் விட்டு
ஒரு நேரம் செய்ய முடியாது. கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் செய்வேன்.
செய்யலாம்.
ஆமாம்,
சரி, இப்போ இந்த பந்து வைக்கிறாங்கல்ல, இப்போ சில பேருக்கு நண்பர்களுக்கு வந்து எனக்கு பந்து ரெண்டு, இப்போ ஒரு பந்து வச்சா 1200.
200
இப்போ ரெண்டு, இப்போ ஒருத்தர் வந்து இப்போ எனக்கு 2 பந்து வேணும், 3 பந்து வேணும்னா அதுக்கு எப்படிண்ணே?
அப்படி கூட 100 ரூபா வாங்கி கொடுவேன். கொஞ்சம் கஷ்டம் பண்ணேன்.
100 100. சரி
சரி, உங்களை விருப்பப்பட்டு கேட்கறதுனால கூட 100 போட்டு
அவங்க மனசு கொடுத்தாங்க.
சரி சரி.
வாங்கி கொஞ்சம் மனசு போட்டு வாங்கிக்கிடுவேன்.
இந்த மாதிரி இது ஒன்று. அடுத்தது தம்பி இதை சொல்லு.
இதுல தும்பு முறுக்குதா இருந்தா இதே கயிறுல ரோப்புக்கு பொழுது இந்த தும்பு, இது தும்பு கையில பிரிச்சு முறுக்கிறது.
தும்பு இது இதே கயிறில் இதை பிடிச்சிங்கண்ணே, இதை பிடிச்சிங்க. எது இது?
ஆமா,
இதில் என்ன இது நல்ல உழைப்பு.
விறப்பு உழைப்பு. ஆமாம், அது வந்து நார்மலாக இருக்கும்.
இப்போ இந்த விரைப்பு வந்து தண்ணியில் போட்டாலும் இன்னும் டெம்பர் ஆயிருமா?
இன்னும் நினைக்க நினைக்க
டெம்பர் ஏறும்,
சாட்டை மாதிரி இருக்குது.
இருக்கும்.
சாட்டை மாதிரி இருக்கும். ஆமாம்,
பிடிச்சி பார்க்கும்போது சாட்டை, ஒரு சாட்டையை பிடிக்கிற தன்மை அந்த கயிறில் இருக்குது.
சட்டம் கூட தண்ணி நினைக்க நினைக்க வரப்பு ஏறும்.
நினைக்க நினைக்க வரப்பு.
நான் வந்து இன்னைக்கு எனக்கு மொத்தம் 400 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன். நான் வந்து ஏன்னா ஒருத்தர் பார்க்க வரேன்னா அதுக்குள்ளே ஒருத்தர் இருக்கணும்.
கண்டிப்பா இருக்கணும்,
சரியா? எனக்கு வந்து உங்க மாதிரி நான் அதான் சொல்கிறது, அது என் தம்பி முருகன் தான். எப்போதுமே ஒரு கயிறு உங்களுக்கு ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன் என்னென்னா, ஒரு கயிறு பின்னி நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்பிடுவாப்புல.
ஆ சொல்லுங்க. சரி, ஆமாம். நான் ஒரு கயிறு கொஞ்சம் வேணும்னா உடனே போட.
எனக்கு அனுப்பி, அண்ணே இந்த மாதிரி இருக்காப்புல, உங்களுக்கு பிடிச்சிருக்கா
ஆ
தெரியப்படுத்தணும். இப்படி ஒரு ஆள் இருக்குன்னு தெரியப்படுத்தணும்.
தெரிய, ஏன்னா தெரியப்படுத்தணும். ஒரு சில பேர் பின்னுவாங்க,
ஆமாம்,
தெரியாது.
பட் வந்து தெரிய அது ஒன்று அவங்களுக்கும் ஆகாது, வீடு யாருக்குமே ஒன்றதுக்கும் ஆகாது அது.
கண்டிப்பா
சரியா? உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பையனுக்கு வரட்டும்.
இருக்கும்.
ஏ
நம்ம ஒன்றும் நம்ம பின்னி இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனது ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை நல்லா இருக்கா எல்லா கயிறுமே நல்லா இருக்கு. இதுக்கு இது பின்ன என்ன ரேட்டியா?
தும்பு முறுக்கி 2 நாய் பிடிக்கிற மாதிரி ரோப்புன்னா எவ்வளோ வரும்?
2000 வந்துடும்.
2000.
தும்பு முறுக்கி பண்ணி இந்த மாதிரி பந்து வச்சு பண்ணி கொடுத்தா
முறுக்கி
போட்டோம்னா 2 நாய் பிடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா
பந்து போட்டோம்னா ரெண்டு நாய் பிடிக்கும்.
ரெண்டு நாய் ஒத்த நாய், இதை தும்பு முறுக்கி ஒத்த நாய் பிடிக்கும்னா
மொத்த நாய்
நான் 1500 ரூபா.
500.
இது அந்த இந்த அப்போ தும்பு முறுக்கிறது வந்து இது ரோப்பு கயிறுங்கிறது வந்து நார்மலான கயிறு,
இது இது
நார்மலாக
இந்த கயிறு.
ஆமாம் ஆமாம்.
இது தும்பு முறுக்கல். இந்த முறுக்கல் வந்து எத்தனை நாள் பிடிக்கும்? ஒரு கயிறு பிரிக்கும் முறுக்கும் போது
முறுக்கும்போது இது ஒரு நாளில் முறுக்கி முடிச்சிடும்.
ஒரு நாளில் முடியும்.
ஒரு நாள்
கை வலி இருக்குமா அப்படி?
கை வலியே இருக்கும், ஆனால் முறிக்கிறோம், ஒரு நாள் முறிக்கிறோம்.
ஆ ஆ
இது என்ன கலர் வேணுமோ நீங்கள் சொல்கிற கலரு.
ஆ சார், உங்களுக்கு சொல்கிற கலர்
சொல்கிற கலர். ஆமாம்,
ஆமாம், இது உங்களுக்கு
பிடிக்கும்.
கலர்
சாம்பிளுக்காக காட்டுறது.
இப்போ இது வந்து ஒத்த பச்சை கயிறு போட்டு இந்த மாதிரி பண்ணோம்னா ஒத்த பச்சை எவ்வளோ அந்த கயிறுக்கு?
ஆமாம், 1500,
1500
1500. இப்போ நார்மலான ரோப்பு பின்னோம்னா 1200.
1200, 200
சரி, இது வந்து கொரியர் சார்ஜ் இல்லாமல்,
கொரியர் சார்ஜ் இல்லாமல்.
இல்லாமல் அவருடைய விலை
ஆமாம் ஆமாம்.
அதோட விலை.
செய்கிறதுக்குள்ள விலை.
ஆ, கொரியர் செய்கிறதோட விலை.
ஆமாம், செய்கிறது.
இந்த அடுத்தது என்னென்னா, இப்போ இன்னொரு விஷயம், இப்போ நம்ம ஒரு 10 பவுன் அடிச்சிருப்போம் அண்ணனுக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இன்னைக்கு நான் என் கண்ணு நீ அடிச்ச, தம்பி முருகன் அடிச்சாப்புல, இன்னைக்கு ஒரு 10-15 பவுன் அடிச்சாப்புல.
ஆமாம், எடுக்கலை
ஃபோன் வந்து not reachable. நான் ஏன் இதை சொல்ல ஆசைப்படுறேன்னா, வாங்கும் நபர்கள் கொஞ்சம் பொறுமை இருங்க. என்னென்னா, நான் எதுக்கு நம்பர் நிறைய இடத்துல ஷேர் பண்ண மாட்டேன்னா, ஏன்னா அவங்களோட வேலைன்னு ஒன்று இருக்குது.
வேணும் கண்டிப்பாக.
இது வந்து இது முழு வேலை இல்லை அது.
இதுதான் உங்களுக்கு முழு வேலை கிடையாது.
சரியா? நீங்கள் வந்து உங்கள் முழு வேலை நம்ம ஆசைப்பட்டு நம்ம மாதிரி ஆட்கள் வந்து வற்புறுத்தி பின்ன சொல்கிறது. இப்போ அவர்கிட்ட அதான் சொன்னது, நாங்கள் நீங்கள் பின்னி கொடுங்க வாங்குவாங்க. நீங்கள் வாங்கும் நபர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் ஃபோன் எடுத்து பேசுவாப்லான்னு பேசும்போது நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க. அவருக்குமே கொரியர் இங்கேருந்து, இது வந்து சரியான கிராமங்க.
டைம் கொடுங்க.
அந்த இடம் வந்து சிட்டிக்குள்ளே போக முடியும்.
10 கிலோமீட்டர் போனால் தான் சிட்டிலே.
ரோடுமே சின்ன ரோடுங்க. சரியா? சின்ன ரோடு. அதனால் அவரே நீங்கள் யோசிக்கணும். உங்களோட ஒரு பாச்சா கயிறு இப்போ வந்து மொத்தம் நீங்கள் வாங்கும் நபர்கள் ஏதாச்சும் ஒரு மினிமம் வாங்கலாமா?
ஆ ஆமாம், ஒரு கயிறு போட்டாலும் டைம் வேணும்.
எப்படி
ஒரு கயிறுக்காக இங்கே கொரியருக்கு போக முடியாது.
கொரியர் போக முடியாது.
100 ரூபா பெட்ரோல் செலவழிச்சு போகணும்.
செலவழிச்சு போகணும் கொரியருக்காண்டி.
கொரியருக்கு 50 ரூபா. ஆமாம்,
அதனால் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி வேணும். அது வந்து அவங்க டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி அனுப்புவான், போட்டுருவாங்க.
2-3 பேர் சேர்ந்து வரும்போது அதை கொண்டு அவங்க போட்டு வர்றது
அதனால் உங்கள் நீங்கள் பின்னு போனால் பின்னி முடிச்சோன்னு காசு கொடுத்தா போதும். அளவு கழுத்து கயிறோட அளவு அதை மறந்தாச்சே.
போட்டால் போட்டு விட்டுருவாரு. நீங்கள் சரியா ரைட். ஆமாம், மெயினாக கயிறு கழுத்து கயிறு கேட்குறவங்க அளவை கரெக்டாக சொல்லிடுங்க. இது வந்து ஒன்று நம்ம கட் பண்ணியோ எதுவுமே யூஸ் பண்ண முடியாது,
கரெக்டாக சொல்லணும்.
ஆ
தலைவுலியே போடுறது தான்.
கலர்
சரி,
காதை மடக்கி நீங்கள் செவியை மடக்கி எடுத்துட்டீங்கன்னா, ஆமாம், எத்தனை சென்டிமீட்ரு,
டேப்பில் அளந்து அளவு சொல்லியாச்சுன்னா கரெக்டாக இது பண்ணி போட்டு எத்தனை மீட்டர்னா அத்தனை மீட்டர் கரெக்டாக இருக்கும்.
சென்டிமீட்டர். அப்புறம் அங்கே அளவு எடுத்துகிட்டு நாங்கள் தப்பாக பண்ணிட்டோம் அந்த மாதிரி அது வந்து நாங்கள் உங்கள் ஏற்றுக்க முடியாதுங்க.
ஆமாம், அவர் மேலே தவறு கிடையாது.
என்ன சரியா? நீங்கள் அளவு எடுக்கிற, நீங்கள் என்ன அளவு எப்படின்னு அளவுனா, என்னோடய வீடியோ நான் வந்து ஒரு லிங்க் வச்சுருக்கேன்.
நீங்கள் என்ன அளவு சொல்கிறீங்களோ அந்த அளவு தான்.
தம்பி சரவணா மிலிட்ரி தம்பி போலீஸ் சரவணன் தம்பி எடுத்திருப்பான். ஸோ அந்த தம்பி எடுத்த காணொலி நான் அந்த லிங்க் அதில் ஷேர் வைக்கிறேன். அந்த லிங்கை நீங்கள் பார்த்துக்குங்க. அவங்க அம்மாவும் அவனும் எடுத்து அனுப்பியிருப்பாங்க, அந்த தம்பியும். ஸோ அந்த அளவு வச்சுக்கோங்க. அந்த அளவு வச்சு அண்ணன் கரெக்டாக சொன்னீங்கன்னா இத்தனை சென்டிமீட்டர்னா இத்தனை இன்ச்சில் இருக்குது இது டேப்பில் சொன்னீங்கன்னா அந்த அளவு தான் வரும்.
அந்த அளவுக்கு அவர் போட்டு கொடுப்பார்.
ஏன்னா இந்த கயிறு வந்து ஒரு தடவை நீங்கள் மாட்டினா வெளியே எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
கொடை கொடன்னு போச்சுன்னா விழுந்துடும், நாய் ஓடி போயிடும்.
ஆமாம்,
சரியா? அது ஒன்று இருக்குது. ஸோ இதை பார்த்துக்குங்க. உழைப்பு வந்து நல்லா உழைக்கும். இந்த கயிறு பாருங்க, இருங்க, என்ன நேரத்தில்
கலர் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த கலருக்கு அந்த கலர்
என்ன கலர் கேட்டாலும் அந்த கலர் போட்டு கொடுப்பேன்.
பண்ணி கொடுத்துருவாப்புல. எந்த உங்களுக்கு என்ன நிறங்கள் வேணும் இங்கே பாருங்க.
எந்த கலர் வேணும்னாலும் சரி, எப்படி கலர்
இப்போ
குறைஞ்சது 10 மாசமாவது ஆனோம் அப்போ தான் அந்த கயிறு போடுறது கரெக்டாக இருக்கும். மறுபடியும் கயிறை பிற கலத்த வேண்டியது.
இங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இந்த பின்னால் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது எல்லாமே தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக பொடி நூலில் செஞ்சது. பர்நூலில் குத்துனது எது இருக்கா?
பர்னூலுக்கு ரெண்டு இருக்கலாம். அது ரெண்டும் பர்னூல் தான்.
அதை காட்டுங்க. அந்த நூலுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கா? நீ அதெல்லாம்
ஆமாம்,
அது ரெண்டும்
பர்நூல், இது சிறு நூல்.
அது பெருநூல். இது சின்ன சின்னல்ல பாருங்க.
இது வேலைப்பாடு அதிகம், ஆனால் விலை அதே தான்.
ஆ அதே தான்
ஆமாம், இது ரொம்ப வேலைப்பாடு. இது 2 கயிறு செய்யக்கூடிய இடத்துல இது ஒரு கயிறு தான் செய்ய முடியும்.
செய்ய முடியும் இந்த கயிறை.
கொஞ்சம்
நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்யுது.
சரி சரி.
ஜாயிண்டிங் காட்டுங்க. ஜாயிண்ட்டு எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு.
ஆ இந்த காமி காமி நீ காமி.
ஜாயிண்ட்லாம் தெரியாது, ஜாயிண்ட்லாம் தெரியாது.
மொத்த ஜாயிண்டே இதுதான்.
இது இது
ஆமாம், ஜாயிண்டே அவ்வளோதான்.
இது ஜாயிண்ட்டு, இது ஜாயிண்ட்டுன்னு சொல்லவே முடியாது.
ஜாயின் தானே. ம்
அதுக்காக ஜாயிண்ட்டு தெரியலையே சின்னதாக இருக்க அப்படிங்கிறதுனால உழைப்பு அந்துரும்லாம் நினைக்க வேண்டாம்.
ம் சரி.
இப்போ
ஆ
தெளிவாக இருக்கும். கயிறோட விறப்பும் தெளிவாக இருக்கும்.
ஆ
ஒவ்வொரு நாய்களுடைய நிறங்களுக்கு தக்கன கயிறு மாறும். இப்போ நார்மலாக
இது வந்து அருமையாக இருக்கும்.
சிலவங்க
ஆமாம்
இந்த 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 இது நம்மளுக்கு ஒரு கயிறு இப்போ சொன்னேன்ல, இந்த
இதோட வரப்பா வேணும்னா முறுக்கி கேட்பாங்க.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
மாதிரி நிறங்களில் யூஸ் பண்ணுங்கண்ணே, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
ம்
சரியா?
இது நமக்கு அந்த வண்டி
எல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ அடுத்தது இப்போ ரேஸ் மாடெலாம் வச்சுருக்காங்க, அதுக்கெல்லாம் பண்ண முடியுமா உங்களால்?
அது கொடுக்க கேட்டால் பண்ணி கொடுப்பேன்.
ஆ
நீங்கள் எந்த மாதிரி வேணும்னு சொல்லி ஒரு
வேணும்னு சொன்னா
ம்
பழைய கயிறை
பண்ணி
நான் இதை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டேன்.
காட்டுனீங்கன்னா கூட
நான் இதில் திருகாணியில் நிறையா வச்சுருந்தேன், மறந்துட்டு வந்துட்டேன். அந்த கொக்கி கொக்கி போடுறது அனுப்பி விட்றவா?
ஊருக்கு போயிட்டு கூட அனுப்பி விட்ருங்க.
கொரியரில் அனுப்பி விட்றேன் நான் அண்ணனை கொடுத்தீங்கன்னா இப்போ அவசரம் இல்லாத மெதுவாக பின்னா போதானே வர அண்ணன்.
அனுப்பி விட்ருங்க. பழைய கயிறு கிடந்தாலும்
சரியா? பழைய காலம்லாம் வேணாம், நம்ம நாய்க்கு பண்ணுற மாதிரி நம்மளுக்கு இப்போ பந்தை வச்சு அதை பின்ன போட்டால் போதும்.
ரைட்டு,
நம்மளுக்கு அந்த அவங்க நம்ம சைடில் இருக்கணும், நம்மளுக்கு வந்து நம்ம வேட்டை சைடில் இருக்கணும், பாரம்பரியமாக இருக்கணும்.
பாரம்பரியமாக இருந்தால் போதும். Right right.
சரியா? அடுத்தது விலைகள் நீங்கள் இப்போ சொல்லியிருப்பாப்புல அண்ணன், வெளியில் விற்கிற விலையோட இவர்கிட்ட கொடுக்குற விலைகள் நல்ல விலை. அடுத்தது நீங்கள் வந்து ஒரு விவசாயி, அவர் வந்து ஒரு கடின உழைப்பாளி விவசாயி. நீங்கள் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க அண்ணன் மாதிரி நபர்களுக்கு வந்து. இப்போ நாங்கள் வந்து இத்தனை 500 கிலோமீட்டரு தம்பியோட வேலையை விட்டுட்டு அவர் வந்து பார்க்கணும்னா அவரோட வேலைப்பாடு வெளியில் தெரியணும். ஜல்லிக்கட்டு காளைகளுக்கெல்லாம் பின்னுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து உண்மையை சொல்லணும்னா எனக்கு அதில் அவ்வளோ பிரியம். வச்சு கொஞ்சம் வச்சு பின்னுவாங்க, அது யாரெல்லாம் பின்னிட்டு போயிடலாங்க, சரியா? இந்த பின்னல் வந்து எங்கள் நாய்களுக்கு பின்னுற பின்னல் வந்து ரொம்ப கடினம். அதனால தான் உங்க மாதிரி ஆட்கள் வந்து வெளியில் தெரியணும். உங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் வேறு கயிறுகள் என்ன வச்சுருக்கேன்னு இந்த
கயிறு வேறு
அது மாதிரி அண்ணன் வந்து இவருக்கு வந்து இது தொழில் இல்லை, அவரோட தொழில் வந்து விவசாயம்.
விவசாயம்.
அப்புறம் வந்து செங்கசூளையம் பார்த்துக்கிறது, அண்ணனுக்கு காட்டையும் பார்த்துக்கிறது, விவசாயம் தான், முழு நேரம் விவசாயி. அவர் சாயந்தரம் நேரத்தில் ஓய்வு நேரத்தில் அதை பின்னி கொடுக்குறாரு. சரி, ஓய்வு நேரத்தில் இதை பின்னி கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் பொறுமை இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை அவர்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நம்பர் உங்களுக்கு வைக்கிற நம்பர், அவரோட ஃபோன் நம்பருமே அண்ணனோட ஃபோன் நம்பருமே நான் அதில் வைக்கிறேன். ஸோ ஏன்னா அதான் சொல்லிட்டேன்ல, நானே ஒரு 10 கால் அடிச்சிருப்பேன். ஊர்லேருந்து கிளம்பி வந்து 10 கால் நானும் தம்பியும் அடித்தோம். அவர் ஃபோனை ரீச் ஆகலை. அவர் மாதிரி அந்த மாதிரி ஒரு கிராமம் இந்த கிராமம், சரியா? அதனால் அவசரப்பட வேணாம். நீங்கள் அவர் ஃபோனை எடுத்து உங்களுக்கு பேசிட்டாருன்னா அவர் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்தா அந்த கரெக்டாக பணத்தை போட்டு விட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு எத்தனை டேட்டில் சொல்கிறாரோ அந்த டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி அனுப்பி விட்டுருவார். இப்போ இந்த ஒரு பாச்சக்கயிறு நான் எனக்கு 200 ரூபாய்க்கு பாச்சக்கயிறு ஒரு கயிறு நான் காசு போட்டிருக்கேன், எனக்கு அனுப்புங்கன்னா அது வந்து ஏன்னா அவருக்கு ஒரு 5, 6, 10 ஆர்டர் வந்தால் தான் உங்களுக்கு வந்து அவர் வந்து இந்த கிராமத்துலேருந்து அவர் போய் பெட்ரோல் செலவழிச்சிட்டு அங்கே போயிட்டு வரணும். அதெல்லாம் யோசிச்சுக்குங்க. பட் அந்த மாதிரி கயிறுகள் வேணும்னா போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
இது வேணும்னா நீங்கள் வந்து வாங்கினா எப்போனா வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு அனுப்பணும்னா இப்போ 5, 6 கயிறு இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரே நாளில் போட்டு விட்ருவாரு. 5 இப்போ ஒரு கயிறு தான் எனக்கு வேணும் அப்படின்னா இது 200 ரூபா தானே?
ஆமாம்,
ஆமாம்,
200 ரூபா அனுப்புக்கூலி எவ்வளோயா தம்பி இருக்கும்?
50 ரூபா கொரியர் சார்ஜ்.
50 ரூபா. இப்போ வந்து அரை கிலோக்கு எவ்வளவு? 50 ரூபாயா?
ஆமாம், மொத்தத்துலேயே
அரை கிலோ நீங்கள் வந்து இப்போ 2 கயிறு எடுத்தாலும் சரி, அப்போ அரை கிலோ ஒரு 3 4 கயிறு வந்தாலும் அரை கிலோ தான் வரப்போகுது.
எத்தனை கயிறு எடுத்தாலும் அதான். 5 கயிறு வாங்கினாலும்
அவ்வளோதான் வரும்.
5 கயிறு வாங்கினாலும் அந்த ரேட்டு தான்.
அதான் 50 ரூபா
ஒரு கயிறு வாங்கினாலும் அந்த கொரியர் சார்ஜ். அப்போனா 250 ரூபா முடியும் ஒரு courier with courier.
முடியும்.
Without courier 200 ரூபா.
கொரியரோட அனுப்புறது 250 ரூபா.
நீங்கள் வீட்டில் வந்து வாங்கினா 200 ரூபா கொடுத்துருவாப்புல, சரியா? இப்போ 3 கயிறுமே நீங்கள் எனக்கு 3 கயிறு வேணும் 4 கயிறு வேணும்னா நீங்கள் வந்து 4 கயிறுக்குமே அதே சார்ஜ் தான், ஒரு கயிறு கொரியருக்குமே அதே சார்ஜ் தான்.
ஆமாம்,
அதனால் இது அவருக்கு தொழில் இல்லை, இதை பின்னி தான் அவர் சம்பாதிக்கணும் இல்லை. இது வந்து அவரோட ஒரு பொழுதுபோக்கு. நம்ம கிரிக்கெட்டு கபடி விளாடுற மாதிரி அவருக்கு இருந்துட்டு வீட்டில் இருந்துட்டு ஓய்வு நேரத்தில் பின்னுறாரு, சரியா? அடுத்த சொல்ல
அட்ரஸ் இன்னொரு வாட்டி சொல்லிக்கோங்க.
அட்ரஸ் சொல்லிடுறியா?
இப்போ சொல்லிருக்கோம் அட்ரஸ்.
அட்ரஸ் பேர் மாசானமுத்து, சின்னார்குளம்.
ஆ ஆ என்ன குளம்னா?
சின்னார்குளம், அதாவது
சின்னார்குளம்,
சின்னார்குளம்.
ராமானுஜம்புதூர். அதை ஒரு சொன்னால் தெரியும்.
சரி, ராமநாஜபுதூர்.
ஆமாம், ராமானுஜம்புதூர், செய்துநல்லூர் இந்த ரூட்டில் வந்தால் அது தெரியும்.
சரி. ஆ ம் ம்
கருங்குளம் அதில் தெரிஞ்சால் ராமானுஜம்புதூர், அது பக்கத்தில் சின்னார்குளம்.
சின்னார்குளம்,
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 சின்னார்குளம், தூத்துக்குடி மாவட்டம்.
சின்னார்குளம், தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமாம், தூத்துக்குடி மாவட்டம்.
இப்போ யாருக்கும் நம்ம நண்பர்களுக்கு வந்து கயிறு வேணும் அப்படின்னா ஃபோன் நம்பரு, உங்கள் ஃபோன் நம்பர்
ஃபோன் நம்பர் எந்த நம்பர் கரெக்டாக இருக்கோ
ஃபோன் நம்பர்
அண்ணா, உங்கள் ஃபோன் சொல்லி திருப்பி சொல்லுங்கண்ணே.
அந்த
சொல்லுவோம்.
ஆ 99 99 42 42 26 40 40 40.
93 4 42 அடுத்து 42 26 40.
இதான் ஃபோன் நம்பரு. ஏன்னா இங்கிலீஷ் ஏன் சொன்னோன்னா, இன்கேஸ் ஹிந்திக்காரங்க யாராச்சும் வேணும், மலையாளிஸ் யாராச்சும் வேணும், ஸோ அந்த நம்பர்கள் கேட்டாங்கன்னா, ஸோ இந்த நம்பர் இருக்குது. அந்த உங்களுக்கு யாரும் ஹிந்திக்காரங்க பேசினா கூட தம்பிக்கு நீங்கள் ஃபார்வர்டு பண்ணி விட்ருங்க.
ஆ நான் பண்ணி
எனக்கு வேணும்னா அவர் பண்ணி பார்ப்பல.
வாட்ஸ்அப் அந்த நம்பர் வாட்ஸ்அப்.
किसको भी चाहिए ऐसा वाला रोप चाहिए तो और वो नेक वो कॉलर இது கொடுங்க இந்த இருக்கு. And this is एक कॉलर बेल्ट है, हम लोग लेदर में डालते हैं ना, ये रोप में है, ये भी चाहिए तो बराबर साइज मैं लिंक में रखता है, वो लिंक चेक करके तुम लोग को कौन सा साइज चाहिए वो बताएगा। तो तुम लोग हिंदी में ऑडियो भेजो, क्योंकि भाई को हिंदी मालूम नहीं है, मुरुगन भाई को हिंदी मालूम है, सो वो बताएगा, उसको ऑर्डर करेगा। ओके, किसको भी चाहिए। நிறைய ஹிந்திக்காரங்க ஆர்டர் கொடுக்குறாங்க.
ரைட்.
ம்
நிறைய ஹிந்திக்காரங்க யாருக்குன்னா
வேணும்.
வேணும்.
நம்ம செருப்பு போய் தைச்சோம்ல சீனிவாசன் அவருக்கு வாங்கியிருக்காங்க.
ஆ, சீனிவாசன். ஆமாம். ஆ,
அவருக்கு எப்படி இங்கிலீஷ் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு வரான்.
ரைட் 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 பண்ணிடலாம்.
சரியா? இதுதான் நம்பர், ஃபோன் நம்பரு. சரியா? நண்பர்களுக்கு யாருக்காச்சும் வேணுனாலும் இப்போ பாச்சக்கயிறு இந்த மாதிரி ஒரு ஒரு ரோப், ஒரு எனக்கு ஒரே ஒரு கழுத்து கட்டி தான் வேணும், காசு அனுப்பிவிட்டு எனக்கு வந்து நாளைக்கு அனுப்பி விடுங்க, 2 நாளைக்கு அனுப்புனா அது அப்படி முடியாது, கொஞ்சம் லேட்டாக ஒரு 4-5 நாள் ஆகும்.
உடனே கிடையாது, ஒரு 2-3 நாள்.
அவருக்கு நேரம் டவுனுக்கு போகும்போது உங்களுக்கு அனுப்புவார். ஆனால் கேரண்டி, அனுப்புறதுல கேரண்டி, அதை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. சரியா? அவர் கரெக்டாக அனுப்பி விட்ருவாப்புல. அது மாதிரி உங்கள் அட்ரஸ் தெளிவாக எழுதிக்கங்க, அவர் உங்கள் அட்ரஸ் சொல்லிடுங்க, அவர் அனுப்பி விட்ருவாப்புல, அண்ணன் அனுப்பி விட்ருவாப்புல. இது வந்து குக் கிராமுங்க, அதுக்காண்டி தான் இவ்வளோ பிரச்சனைகள், இல்லைன்னா பிரச்சனை இருக்காது. முறை வேற ஏதாச்சும் சொல்லணுமா? நான் சொல்லியா
வேற ஒன்றும் இல்லைண்ணே. இது வந்து வெளியே தெரியணும்.
வெளி
ஆமாம், இது வந்து அவர் வருமானங்கிறது ரெண்டாவது. அவர் வேலை போகாத செஞ்சு கொடுக்காரு.
அவர் வேலை போய் செஞ்சு ரொம்ப கடின உழைப்பாளிங்க.
இப்போ அவர் காலத்தில் போய் இதை படிக்கிறதுக்கு நாங்கள் இப்போ இவ்வளோ பழக்கம் இருக்குது, நீ சொல், நான் சொல்லி கொடுக்க படினா கூட நான் படிக்க மாட்டேன். அது முடியாது.
படிக்க முடியாது, முடியாது. அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும், அதுக்கு வந்து
அது கிட்ட போக முடியாது, முடியாது.
அதில் ஒரு தொழில் தான், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் செய்ய
முடியாது.
இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
முடியும். இல்லைன்னா சரி இது ஒரு வேலையை இதையோ பாப்பா அப்படின்னா அது
ஆமாம்
அதான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறேன்ல, நான் உட்காந்து அவ்வளோ வேலையை இருந்து நம்ம ரொம்ப செஞ்சு தான் பார்ப்போமே.
நடக்கும்.
எனக்கு பணம் வர தேவையில்ல, பணம் கை பொத்து போச்சு, அப்போ
ஆமாம்.
ஆனால் இவங்க உட்காந்துட்டோம்னா மாறி மித்த வேலைக்கு நான் போக முடியாது.
போக முடியாது.
இப்போ நான் ஏதாவது ஒரு கயிறு, நல்ல
அதை அதை முடிச்சாதான் தூர போவேன்.
ஆ ஆ ஆ
கயிறு போட்டானே எனக்கு போட்டு விடுவாங்க. அப்போ நான் அதை ஸ்டேட்டஸ் வச்சுருப்பேன். அப்போ கயிறு நல்லா இருக்குன்னா கயிறு வேணுமே அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
ஆனால் ஒரே வாரத்தில் சொல்லுவாங்க. சிலவர் அதோட அருமை தெரிஞ்சவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஆ.